அனைவருக்கும் வணக்கம். நம்ம சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் எந்த மாதத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். இதுக்கு நாள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் எதுவும் நமக்கு தேவையில்லை. ஒருத்தர் சித்திரை மாதம் பிறந்திருந்தால் பல வகையான பூக்களால் அபிஷேகம் செய்து சுத்த அன்னம், அதாவது நம்ம வெள்ளை சாதம் இருக்குல்ல, அதை சாமிக்கு படைச்சி தானமாக கொடுத்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அடுத்தது வைகாசி மாதத்தில் பிறந்தவர்கள் சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணணும். சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணி எள் சாதத்தை சாமிக்கு நைவேத்தியமாக செஞ்சு பக்தர்களுக்கு தானமாக தரணும். அடுத்தது ஆனி மாதம் பிறந்தவர்கள் பல வகையான பழ வகைகள், இந்த பழங்களை வெட்டி சாமிக்கு அபிஷேகம் பண்ணி எலுமிச்சம்பழ சாதத்தை படைச்சி பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கணும். ஆடி மாதம் பிறந்தவர்கள் திரட்டுப்பால் பாலால் அபிஷேகம் செய்து அடுத்தது பாலால் செய்த அன்னத்தை தானமாக தரணும். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் பல ஏற்றங்கள் கிடைக்கும். அடுத்தது ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள், ஆவணி மாதத்தில் பிறந்தவங்க அதிரசம் இருக்குல்ல, அதிரசத்தால் அபிஷேகம் செய்து அல்லது அதிரசத்தை சாமிக்கு முன்னாடி வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்து எலுமிச்சம்பழ சாதத்தை நைவேத்தியம் பண்ணி தானமாக தரணும். புரட்டாசி மாதம் பிறந்தவர்கள் அன்னத்தால் அபிஷேகம் செய்து வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து தானமாக தரணும். ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள் அன்னத்தால் அபிஷேகம் செய்து வெண்பொங்கல் நைவேத்தியம் பண்ணி அல்லது வெள்ளை பொங்கல் பண்ணலாம். வெண்பொங்கல் போல் வெள்ளத்தால் செய்யப்பட்ட பொங்கலை செஞ்சு நைவேத்தியம் பண்ணி பக்தர்களுக்கு தானமாக கொடுப்பதால் உங்களுக்கு வாழ்க்கையில் பல ஏற்றங்கள் கிடைக்கும். அடுத்தது கார்த்திகை மாதம் பிறந்தவர்கள், கார்த்திகை மாதம் எந்த நட்சத்திரம் நாலு கிழமை தேவையில்லை. கார்த்திகை மாதத்தில் பிறந்தவங்க கரும்புச்சாரால் இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பாரம்பரிய தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து பொரியும் கடலையும் வச்சு படைச்சி நீங்கள் பக்தர்களுக்கு தானமாக கொடுப்பதால் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாவித வெற்றிகளும் நிச்சயம். அடுத்தது மார்கழி மாதம் பிறந்தவர்கள், இந்த மார்கழி மாதம் பிறந்தவங்க நெய்யால் அபிஷேகம் செய்து சாமிக்கு பொங்கல் நைவேத்தியம் பண்ணி அந்த பொங்கலை பக்தர்களுக்கு தானமாக தர வேண்டும். தை மாதம் பிறந்தவர்கள், தை மாதத்தில் பிறந்தவங்க தேனால் அபிஷேகம் செய்து சாம்பார் சாதம் இருக்குல்ல, சாம்பார் சாதம் நைவேத்தியம் பண்ணி தானமாக தரணும். மாசி மாதம் பிறந்தவங்க நெய்யால் அபிஷேகம் செய்து சாமிக்கு நெய்யால் அபிஷேகம் பண்ணி பால் சாதத்தை நைவேத்தியம் பண்ணி பால் சாதத்தை நீங்கள் தானமாக தர வேண்டும். பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் தயிரால் அபிஷேகம் செய்து புட்டு நைவேத்தியம் பண்ணி கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக தருவதால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இப்போ நீங்கள் பிறந்த மாதம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. செய்ய வேண்டிய அபிஷேக பொருட்கள், நைவேத்தியம், நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய பொருட்களை சொல்லிட்டோம். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் பிறந்த மாதங்களில் சித்திரையாக இருக்கலாம், வைகாசியாக இருக்கலாம், ஆனியாக இருக்கலாம், ஆடியாக இருக்கலாம், மார்கழியாக கூட இருக்கலாம். அந்தந்த மாதங்களில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளிலோ, குறிப்பாக உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாள், நீங்கள் பிறந்த கிழமை, திதி, யோகம், கரணம், இதில் எந்த நாள் வேணால் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த மாதம் முழுவதும் இந்த பொருட்களை நீங்கள் தானமாக வணங்கினால் உங்களுக்கு வாழ்க்கையில் சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைத்து வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.